Hi friends, welcome back to my channel. Viewers, இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, குளிர்காலத்தில் பாதாம் சாப்பிடுவது இவ்வளவு பிரச்சனைகளை ஏற்படுத்துமாம்? வாங்க இன்னைக்கு அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். பாதாம் மிகவும் சத்தான நட்ஸ் வகைகளில் ஒன்றாகும். மேலும் இதயத்திற்கு ஆரோக்கியமான மோனோசாச்சுரேட் கொழுப்புக்கள், புரதம் மற்றும் உணவு நார்ச்சத்து ஆகியவை அதில் நிரம்பியுள்ளன. அவை விட்டமின் இ, மெக்னீசியம் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் போன்ற அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்கள் நிறைந்தவையாக உள்ளன. மேலும் குறைந்த கொழுப்பு அளவுகள் மற்றும் ஒட்டுமொத்த நல்வாழ்வையுமே மேம்படுத்துகின்றன. இந்த பல்துறை தன்மை வாய்ந்த நட்ஸ் ஒரு சீரான உணவுக்கு ஆரோக்கியமான திருப்திகரமான துணை உணவாக இருக்கிறது. பாதாம் ஊட்டச்சத்து நன்மைகளுக்காக கொண்டாடப்படும் அதே வேளையில் குளிர்காலத்தில் இந்த மொறுமொறுப்பான நட்ஸை அதிகமாக சாப்பிடுவது எதிர்பாராத பக்க விளைவுகளை ஏற்படுத்தலாம். பாதாம் கலோரிகள் நிறைந்தது. இதன் அதிகப்படியான நுகர்வு கலோரிகள் அதிகரிக்க வழிவகுக்கும். குளிர்காலத்தில் உடல் செயல்பாடு குறையும் போது அதிகப்படியான பாதாம் உட்கொள்ளல் தேவையற்ற எடை அதிகரிப்பதற்கு பங்களிக்கும். பாதாமில் உள்ள அதிக நார்ச்சத்து மிதமான அளவில் எடுத்துக்கொள்ளும் போது நன்மை பயக்கும். ஆனால் அதிகமாக உட்கொள்ளும் போது செரிமான கோளாறுகளை ஏற்படுத்தும். இது வீக்கம், வாயு அல்லது மலச்சிக்கல் போன்றவற்றை வெளிப்படுத்தலாம். குறிப்பாக போதுமான அளவு நீரேற்றம் இல்லாத போது அதிக அளவு பாஸ்பரஸ் பாதாமில் நிறைந்துள்ளது. இது எலும்புகளின் ஆரோக்கியத்திற்கு இன்றியமையாத ஒரு கனிமமாகும். இருப்பினும் அதிகப்படியான பாதாமை உட்கொள்வது உடலில் அதிகப்படியான பாஸ்பரஸுக்கு வழிவகுக்கும். இது கால்சியத்துடனான சமநிலையை சீர்குலைத்து எலும்பு ஆரோக்கியத்தை பாதிக்கும். பாதாமில் ஆக்சலேட்டுகள் உள்ளன. அவை அதிகப்படியான சிறுநீர் கற்கள் உருவாக்குவதற்கு பங்களிக்கும். சிறுநீரக பிரச்சனை உள்ளவர்கள் அல்லது சிறுநீரக கற்கள் ஏற்கனவே உள்ளவர்கள் பாதாம் பருப்பிடம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். சிலர் அலர்ஜிகள், அதாவது பாதாம் ஒவ்வாமை ஒப்பீட்டளவில் அரிதானது என்றாலும் அதிகப்படியான நுகர்வு ஒரு ஒவ்வாமை எதிர்வினையை உருவாக்கும் அபாயத்தை அதிகரிக்கலாம். அரிப்பு, வீக்கம் அல்லது சுவாசிப்பதில் சிரமம் போன்ற ஒவ்வாமை அறிகுறிகளை கவனத்தில் கொள்ள வேண்டியது அவசியம். பாதாம் விட்டமின் இ இன் குறிப்பிடத்தக்க மூலம். இது அதன் ஆக்சிஜனேற்ற பண்புகளுக்கு மிதமாக நன்மை பயக்கும். இருப்பினும் அதிகப்படியான விட்டமின் இ உட்கொள்வது குமட்டல், வயிற்றுப்போக்குக்கு வழிவகுக்கும். மேலும் இரத்த உறைதலில் தலையிடலாம். இது ஆரோக்கியத்திற்கு மிகவும் ஆபத்தானது. ஒரு ஆரோக்கியமான நபர் குளிர்காலத்தில் 28 டு 30 கிராம் பாதாம் உட்கொள்ளலாம் என கூறப்படுகிறது. இது தோராயமாக 22 டு 24 பாதாம் ஆகும். ஆரோக்கியமான கொழுப்புக்கள், விட்டமின்கள், தாதுக்கள் நிறைந்த பாதாம் சரும ஆரோக்கியம், வலுவான நோய் எதிர்ப்பு சக்தி மற்றும் ஒட்டுமொத்த நல்வாழ்வுக்கும் பங்களிக்கிறது. இருப்பினும் பாதுகாப்பான அளவில் உட்கொள்வது முக்கியம். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.